வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இப்போ மகரிஷி கிட்ட ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு கேள்வி, சுவாமிஜி ஆன்ம சாந்தி தவம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அது என்ன ஆன்ம சாந்தி தவம்? பேரே தெரியுது இல்லையா? ஆன்மா, ஆன்மாங்கிறது என்ன? உடம்புல இருக்கிற வரைக்கும் அதை உயிர்னு சொல்லுவோம், வெளியில் போன பிறகு அதை ஆன்மா அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு காந்த களம். இது சாந்தி அடைவதற்கு நம்ம என்ன செய்யணும், அந்த எப்படி ஒரு தவம் செய்யணும்னு கேட்குறாரு. அப்போது நமக்கு மகரிஷி பார்த்திங்கன்னா எவ்வளவு வகையான தவங்கள் கொடுத்துருக்காரு. ஆக்கினை, துரியம், சாந்தி, துரியாதீதம், பஞ்சேந்திரியம், பஞ்சபூத நவகிரக தவம், 9 மைய தவம், நித்யானந்த தவம், இறைநிலை தவம் அப்படின்னு இவ்வளவு தவங்கள் நமக்கு கொடுத்துருக்காரு. இதில் ஆன்ம சாந்தி தவம்ங்கிறது ஒரு சிறப்பான தவம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகரிஷி என்ன சொல்கிறாருன்னா, ஒருவருடைய உடலை விட்டு அந்த உயிர் பிரிந்த பின்பு அது ஆன்மான்னு சொல்கிறோம் இல்லையா, அது அந்த உடலை சுற்றியே வந்துட்டுருக்குமா இந்த உடலை அடக்கம் செய்கிற வரைக்கும். அப்போது நம்ம எல்லா மதங்களிலும் ஒருத்தரோட இதில் ஒரு சில சடங்குகள் செய்கிறாங்க பாருங்கள். அதில் அந்த இறந்து போனவரோட யாரெல்லாம் உயிர் தொடர்பில் இருக்காங்களோ, இப்போ பிள்ளைகளாக இருக்கலாம், சில உற்றார் உறவினர், சகோதர சகோதரிகள், இப்படி யாரெல்லாம் உயிர் தொடர்பில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அந்த இறந்து போனவருடைய வினைகளை உவந்து ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆன்மா அமைதி பெறணும் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு ஏற்ற முறையில் சில சடங்குகளை செஞ்சுக்குவாங்க. அந்த ஆன்மா என்ன பண்ணும், அவங்களோட ஒத்த உயிர் தொடர்பு இருக்கிறதுனால அவங்களோட அந்த பிள்ளைகளோடையோ மற்றவர்களோடையோ இணைந்து கொண்டு வினைப்பதிவுகளை கழிச்சுக்குவோம். இதுதான் நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா யாராவது இறந்துட்டா நம்மெல்லாம் கூட என்ன போடுறோம், மெசேஜ் போடுறோம் இல்லையா, என்னென்னா அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு. அதை இங்கிலீஷில் may his soul rest in peace அப்படின்னு போடுவாங்க. இப்போ ஷார்ட்டாக RIP அப்படின்னு போட்டுடுறாங்க, ரெஸ்ட் இன் பீஸ்னு. ஸோ இப்போது இதுதான், இதைத்தான் வந்து அதை நம்ம இதை தான் குறிக்குது அது. அப்படின்னா அவங்களுடைய சோல் அப்படிங்கிற ஆன்மா ஒரு அமைதி அடையணும்னா அதில் இருக்கக்கூடிய பதிவுகளை ஏற்றுக்கணும் மற்றவர்கள், அப்போ தான் அது அமைதி அடையும். இப்படி சில பேர் இந்த உயிர் தொடர்பு இருக்கிறவங்களோட இணைந்து கொள்வார்கள். சில ஆன்மாக்கள் என்ன பண்ணுமா, அதை தன்னுடைய பதிவுகளை முடிக்கிறதுக்கு தன்னுடைய கர்ம பதிவுகளுக்கு ஏற்ப வேற ஒருத்தரை தேடி அவரை பிடிச்சுக்குமா. அப்படி பிடிச்சிக்கும் போது அந்த நபரை பேய் அல்லது பிசாசு பிடித்து கொண்டதாக எல்லாரும் நினைப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பேய் பிசாசு பிடிக்கிறதுங்கிறாங்க. இந்த நிலையை தடுக்கிறதுக்காக தான் பிள்ளைகளோ இல்லை மற்ற உற்றார் உறவினரோ உவந்து அந்த ஆன்மாவோட வினைகளை ஏற்றுக்கிறாங்களாம். இப்போது நமக்கு மகரிஷி இன்னொரு அருமையான ஒரு வழி ஒன்று சொல்லி கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, ஆன்ம சாந்தி தவம் செய்கிறது அப்படின்னு. அப்படின்னா அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் எல்லோரும், அதாவது துரியாதீதம் அப்படிங்கிற தவமுறை பயின்ற இவங்கெல்லாம் சேர்ந்து கூடி தியானம் செய்து அந்த ஆன்மா பூரணம் அடையட்டும், அமைதி பெறட்டும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது தான் ஆன்ம சாந்தி தவம். இப்போது இதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, துரியாதீத தவம் செய்ய தெரியணுமா. அப்படி செய்ய தெரிந்த அன்பர்கள் ஒரு 6 பேருக்கு குறையாமல் இருக்கணுமா. அதிகபட்சம் எத்தனை பேர் வேண்டுமானாலும் கலந்துக்கலாமா. இந்த மாதிரி இந்த 6 பேர் என்ன பண்ணலாம், தவம் நடத்தும் அன்பர் வந்து பேராசிரியராக இருக்கிறது நல்லது. அந்த உடல் அடக்கம் செய்யறதுக்கு முன்னாடியோ, அது அந்த உடல் இருக்கும்போதே நடத்தலாம் இந்த தவத்தை. அப்படி நடத்த முடியலன்னா 7 நாட்களுக்குள்ளே நடத்தினா கொஞ்சம் நல்லது. அப்படியும் முடியலன்னா எப்போ முடியுதோ சௌகரியப்படுதோ அப்போது ஒரு 6 பேர் துரியாதீத தவம் தெரிந்தவர்கள் 6 பேருக்கு குறையாமல் என்ன பண்ணணும், அவங்கெல்லாம் தான் இந்த துரியாதீத தவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த இறந்தவரோட ஆன்மாவை அமைதிப்படுத்துறதுக்காக அந்த குடும்பத்தினருக்கு என்ன பண்ணுவாங்களாம், வாழ்க்கையோட உண்மைகளை முதல்ல விளக்கணுமா. அப்புறம் இந்த இழப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறனை அவங்களுக்கு கூட்டுவிக்கணும். இதையெல்லாம் செஞ்சுட்டு ஆன்மசாந்தி தவம் செய்யணுமா. அதுக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்க, இப்படி எல்லாரும் உக்காந்துக்கணும், அந்த குடும்பத்தினரையும் உட்கார வச்சுக்கணுமா. இதை என்ன பண்ணணும், இவங்க முதல்ல இறை வணக்கம் குரு வணக்கம் பாடிட்டு ஒரு 45 நிமிஷம் வந்து என்ன பண்ணணுமா, பிறப்பிற்கு முன்னாடியும் வாழும் காலத்திலும் இறப்பிற்கு பின்னும் இந்த உயிர் என்ன நிலையில் இருக்குங்கிறத பற்றி உரையாற்றணுமா. அதுக்கப்புறம் இறந்து போனவருடைய உருவத்தை நேரிலேயோ அல்லது ஃபோட்டோ மூலம் அதை வந்து தவம் இயற்றுவர்கள் எல்லாருமே பார்க்கும்படியாக வச்சுக்கணுமா. அதாவது அவரோட ஃபோட்டோவை, உருவத்தை அப்படி அவங்கெல்லாம் பார்க்குற மாதிரி, அந்த ஒரு அதாவது உடல் கடந்ததுன்னா அவர் உருவத்தை பார்க்குற மாதிரியும், இல்லை அடக்கம் பண்ணிட்டாங்கன்னா ஃபோட்டோவை வச்சுக்கணுமா. அப்புறம் இறந்து போனவரோட குணநலனை பற்றியும் இறந்த விதம் பற்றியும் அவருக்கு நெருக்கமானவர் யாராவது ஒருத்தர் சுருக்கமாக சொல்லணுமா.
அப்புறம் துரியாதீதம் பயின்றவர் என்ன பண்ணணும், முழுமையாக அவங்க தவத்தில் கலந்துக்கலாம். மற்றவர்கள்லாம் வந்து அமைதியாக இருந்து இறந்து போனவரோட உருவத்தையே நினைத்து அந்த ஆன்மா சாந்தி அடையணும்னு மனதிற்குள்ளாவே சொல்லிட்டு இருக்கலாம். இந்த தவம் வந்து 20 நிமிடங்கள் வந்து செய்யணும். நடுவில் இடையூறு ஏதும் இல்லாமல் நடக்கணுங்கிறதுனால ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உட்கார முடியாதவங்க இப்போதே இந்த இடத்த விட்டு போயிடலான்னு சொல்லிடணுமா. அப்படி சொல்லி அப்புறம்தான் தவமாக ஆரம்பிக்கணும். இப்போது தவம் நடத்துபவர் தவம் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடியே இது எப்படி செய்யணுங்கிறத விளக்கம் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் குருவை வணங்கி குருவை துணையாக கொண்டு ஆரம்பிக்கலாமா. தவம் நடத்துபவர் முதல்ல தனக்கு அருட்காப்பு போட்டுக்கணும். அப்புறம் 3 முறை எல்லாருக்கும் அருட்காப்பு போட்டு விடணுமா. அப்புறம் இடத்தூய்மை பண்ணி அருள் அலை பாய்ச்சி அன்னையை வணங்கி தந்தையை வணங்கி குருவை வணங்கி ஆரம்பிக்கலாமா. ஆக்கினையில் ஒரு 3 நிமிடம் இருக்கணும். அப்புறம் துரியத்தில் ஒரு 5 நிமிடம். அப்புறம் இறந்து போனவருடைய முழு உருவத்தையும் மனதோடு இணைத்து கொண்டு மெதுவாக மெதுவாக மேலே ஏறி துவாதசாங்கத்தில் 1 நிமிடம் இருக்கணுமா. அப்புறம் மெதுவாக உயர்ந்து சந்திரனில் அரை நிமிடம், இன்னும் மேலே உயர்ந்து சூரியனில் அரை நிமிடம். அப்புறம் சூரியனை மையமாக வைத்து எல்லா புறத்திலும் மனதால் விரிந்து அந்த இறந்து போனவருடைய உருவ நினைவலைகளை பிரபஞ்சம் முழுவதும் ஒரு பஞ்சு பொதியை எப்படி பிரித்து பரவ விடுவோமோ அது போல் அப்படியே பரவ விடுவோம் அப்படின்னு சொல்லி சக்தி களத்திலே ஒரு 5 நிமிஷம் இருக்கணுமா. அதுக்கப்புறம் இறந்தவருடைய நினைவலைகளை பிரபஞ்சத்திலேயே விட்டுட்டு நம்மை தூய்மை செஞ்சுக்கிறதுக்காக பிரபஞ்சத்துக்கு அப்பால் அந்த மனதை விரித்து சுத்த வெளியில் தவம் ஏற்றணுமா. அப்படி சொல்லி ஒரு சிவக்களத்தில் ஒரு 5 நிமிடம் அங்கேயே தவம் ஏற்றணும். அதுக்கப்புறம் வாழ்க வளமுடன் சொல்லி தவத்தை நிறைவு செய்து கொள்கிறோம்னு மெதுவாக கீழே இறங்கி சுருங்கி பிரபஞ்சத்துக்கு வந்து சூரியனுக்கு வந்து சந்திரனுக்கு வந்து எல்லாத்துலேயும் ஒரு 15 வினாடிகள் அப்படியே இறங்கி மறுபடியும் துவாதசாங்கத்தில் ஒரு 30 வினாடிகள் இருந்து மறுபடியும் இறங்கி துரியத்தில் ஒரு 30 வினாடிகள் இருந்து இறந்து போனவருடைய பெயரை சொல்லி அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதாக அமைதி பெறுவதாகனு 3 முறை கூறி அந்த தவத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு மகரிஷி நமக்கு ஆன்ம சாந்தி தவம் இப்படி தான் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இதுதான் வந்து ஒரு ஆன்மா அதற்கு இருக்கக்கூடிய பதிவுகளை அப்படியே கொண்டு போய் பிரபஞ்ச களத்தில் கரைச்சி விட்டுட்டு அப்புறம் தூய்மை செய்துக்கிட்டு வரோம். இதுதான் ஆன்ம சாந்தி தவம் அப்படின்னு மகரிஷி சொல்கிறாரு. இது ஒரு அருமையான வழி ஒரு ஆன்மாவை சாந்தி அடைய வைப்பதற்கு. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.